கூடுதல் பேருந்துகள் இயக்க கோரி அரசு பள்ளி மாணவ மாணவிகள், கிராம மக்கள் சாலை மறியல். பென்னாகரம் அருகே பள்ளி நேரத்தில் கூடுதல் பேருந்து இயக்க கோரி மாணவ மாணவிகள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே உள்ள மருக்காரம்பட்டி, பவளந்தூர், ஜெல்மாரம்பட்டி, அட்டப்பள்ளம், உப்பலாபுரம் உள்ளிட்ட மலை சார்ந்த கிராம பகுதிகள் உள்ளன. மலை கிராமங்களிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பி அக்ரஹாரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்து வருகின்றனர். அப்பகுதி சார்ந்த மக்களும் அன்றாட தேவைகளுக்கும் வேலைகளுக்கும் செல்லவும் பேருந்து போக்குவரத்தை நம்பியுள்ளனர். தினமும் காலை எட்டு பதினைந்து மணிக்கு செல்லும் பேருந்து ஒன்பது முப்பது மணிக்குத்தான் பி அக்ரஹாரம் பள்ளியை சென்றடைகிறது. இதனால் மாணவர்கள் குறித்த நேரத்தில் வகுப்பிற்கு செல்ல முடியாத சூழ்நிலை தொடர்ந்து ஏற்பட்டு வருகிறது. மாலை ஆறு முப்பது மணிக்கு பி அக்ரஹாரத்தில் இருந்து செல்லும் இருபத்தி ஆறு சி பேருந்து எட்டு மணிக்கு மேல் காலதாமதமாக செல்லும் நிலையில் பேருந்து நிறுத்தத்தில் இருந்து மாணவர்கள் அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டிய நிலை உள்ளது. இதனால் மாணவர்கள் கூடுதல் பேருந்து வசதி கேட்டு திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
என் பேர் கௌசல்யா. நான் ஜல்மார்மிட்டியில் படிக்கிறேன். பதினோராவது வகுப்பு படிக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து பஸ் ஏழு மணிக்கு காலைல வந்துச்சு. இப்போ ஏழரைக்கு தான் வருது. சாயந்தரமும் இதுக்கு முன்னாடிலாம் ஆறு மணினா எங்கள் ஊருக்கு வந்துடும் பஸ்ஸு. இப்போ வந்து ஆறரைக்கு தான் அங்கே அக்ரார் ஸ்கூலானே வருது. எங்களால் வந்து சீக்கிரம் வந்து வீடு சேர முடியல. எங்கள் ஊருக்கே வந்து ஏழரைக்கு மேலே பஸ் ஆயிடுது. எட்டு மணிக்கு தான் பஸ் வருது. எங்கள் ஊரில் வந்து இறங்கிட்டுக்கு அப்புறம் எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் ஆகுது. சீக்கிரம் வந்து வீடு சேர முடியறதில்ல. பஸ்ஸு சீக்கிரம் வரணும். இந்த இருபத்தாறு சீல மட்டும் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு நூறு பேர் போகிறோம். இதுவே ஒரு நாலஞ்சு ஊர் போகுது. அதனால பஸ்ஸு சீக்கிரம் வரணும்னு நாங்கள் சொல்லிக்கிறோம். ஆறரை ஆயிடுது. இங்கே வந்து சேர்றதுக்கு ஏழரைக்கு மேலே எட்டு மணி ஆயிடுது இங்கே வரதுக்கு சேர்றதுக்கு.
சாமி நைட்லயே காலை.
நான் ஜல்மர்லேருந்து பி அக்ரஹார ஸ்கூல் படிக்கிறதுக்கு போகிறேன். என் பஸ் வந்து அங்கே பி அக்ரஹார ஸ்கூல் அணி வந்து ஆறரை ஆயிடுது வரத்துக்கு. இங்கே வந்து மாலை நேரம். இங்கே வந்து வீடு வந்து சேர்றதுக்கு இரவு எட்டு மணி ஆயிடுது. வந்து எங்கள் ஊரில் வந்து இறங்கிட்டு எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு எப்படி ரெண்டு மணி நேரம் ஆயிடுது. தினமும் வந்து எங்கள் பேரண்ட்ஸ் வந்து எங்களை கூட்டு போகிறாங்க. அவங்களுக்கு வேற வேலை இருக்கும். அதனால வந்து கூட்டு போகிறதுக்கு யாரும் இல்லை. சீக்கிரம் போக முடியறதில்ல. எங்களால் படிக்கவும் முடியறதில்ல. நாலு இருபதுக்கே ஸ்கூல் விட்டுறாங்க. ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே நாங்கள் ஸ்கூலான தான் உட்காந்துருக்குறோம். பஸ்ஸு சீக்கிரம் வரணும். அதுவும் இல்லாமல் பக்கத்து வீடுக்கு வேறு ரங்காபுரம் அதுக்கெல்லாம் போகுது. அதனால பஸ் வரத்துக்கு டைம் ஆகுது. பெத்தாம்பட்டி, ரங்காபுரம், அப்புறம் மர்க்கார்மிட்டி, தாஸ்மிட்டி, அப்புறம் ஜல்மார்மிட்டி, பவளந்தூர் எல்லா ஊருக்கும் போகிறதுனால பஸ்ஸு எங்கள் ஊர் போய் சேர்றதுக்கு லேட் ஆகுது. எங்கள் ஊர் தான் லாஸ்ட் ஸ்டாப்பு. அதனால டைம் ஆகுது. ஸ்கூலானே வந்து அஞ்சு மணிக்கு வந்தால் தான் எங்கள் ஊருக்கு வந்து காலையில் வந்து எங்கள் ஊருக்கு வந்து பஸ்ஸு ஏழரைக்கு வரணும். அப்போ தான் நாங்கள் போய் எட்டரைக்கு சேர முடியும். சாயந்தரம் வந்து ஒரு நாலரை டு அஞ்சு மணிக்கு வந்தால் தான் நாங்கள் வந்து ஒரு அஞ்சரை டு ஆறுக்காவது வந்து எங்கள் ஊருக்கு சேர முடியும். அதனால சீக்கிரம் பஸ் வரணும்.
பஸ் அதே மாதிரி மறுபடியும் அதே மாதிரி வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
சார், சிறைப்பிடிச்சதுக்கு காரணமே இந்த நேரம் தவறி வருவதால் தான்.
சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
அதனால தான் இப்போ வந்து பஸ்ஸை நிறுத்தி வைக்கிறாங்கன்னா டைம் வந்து ஒவ்வொரு முறையும் நாங்கள் போய் சொல்லி பார்த்தோங்க. இவங்க வந்து நாங்கள் போய் சொல்லும் போது ரெண்டு நாள் மூணு நாள் பஸ்ஸு அந்த மாதிரி அனுப்பி விட்றாங்க. திருப்பி மறுபடியும் வேறு இப்போ சில அரசியல்வாதிகளாம் அந்த ஊருக்கு போ அந்த ஊருக்கு போனால் பல ஊரை சுற்ற வைக்கிறாங்க.
அப்படின்னும் போது எங்களுக்கு வந்து தனியாக கூட ஒரு பஸ் விட்டுருங்க. கரெக்டாக வந்து எங்களுக்கு வந்து அஞ்சு மணிக்கு பி அக்ரஹாரம் எடுத்து ஆறு மணிக்கு கொண்டாந்து ஜல்மாரம்பட்டி, பவளந்தூர், இப்படி மருக்காரம்பட்டிக்கு இறக்கி விடுற மாதிரி ஒரு பஸ் தனியாக அனுப்பிடுங்க. இல்லை அந்த பஸ் வந்துட்டு போய் போகுது ஏழு மணிக்கு. எங்களுக்கு வந்து தனியாக கூட ஒரு பஸ் அனுப்பிடுங்க.
பள்ளிக்கூடத்து டைமுக்கு கரெக்டாக பஸ்ஸு
பள்ளிக்கூட டைம் பசங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு காலகட்டத்தில் ஒவ்வொரு பிள்ளைங்களும் இப்போ வளர்த்து எடுக்கணும்னா பெரிய கஷ்டமாக இருக்குது. ரொம்ப பொம்பளை பிள்ளைங்க இறங்கி மூணு கிலோமீட்டர் போகணும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் இப்போ வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். பஸ் ஸ்டாப்பில் தான் எங்கள் வீடு இருக்குது. ஜல்மாரம்பட்டி பஸ் ஸ்டாப் அருகில் தான் இருக்கிறேங்க. பாதுகாப்பு இல்லை. ஒவ்வொரு பிள்ளைங்களும் இறங்கி எல்லாம் பசங்க இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப சூழ்நிலை மாறி மாற்றமாக போகுது. இது வந்து நாங்கள் ஒவ்வொரு முறையும் நாங்கள் போய் கேட்டு தான் பார்த்தோங்க. டிப்பாவில் கேட்டோங்க, கலெக்டர் ஆஃபீஸ் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து சரியான முறையில் எங்களுக்கு பஸ் விடணும். எங்களுக்கு தனியாக ஒரு பஸ் அனுப்பிடுங்க. அஞ்சரை மணிக்கு அஞ்சு மணிக்கு அகராறு பி அகராரம் எடுத்து முக்கால் மணி நேரத்துக்கு வந்துடும். ஆறு மணிக்கு இங்கே வந்து ஜல்மாரம்பட்டி, ப பவளந்தூர், மருக்காரம்பட்டி வர மாதிரி அட்டப்பள்ளம் டூ பவளந்தூர் இது மாதிரி வந்து எங்களுக்கு பஸ் போட்டு விட்ருவோம். ஆறு ஏழு ஊருக்கு வந்து இப்போ இதாகி மேட்ச் ஆகி வருது.
அதாவது வட்டுநெல்லி ஊராட்சி ஊராட்சிக்கு உட்பட்ட ஜெல்மாரம்பட்டி, மருக்காரம்பட்டி, பவளந்தூர், அட்டப்பள்ளம், உப்லாபுரம், காந்தி நகர் இந்த கிராமத்தில் உள்ள எங்களுடைய பிள்ளைகள் இங்கிருந்து சுமார் ஒரு எழுபது டு நூறு பிள்ளைகளுக்கு பி அக்ரஹாரம் மே இங்கிருந்து கிட்டத்தட்ட நூறு பிள்ளைங்களுக்கு மேலே பி அக்ரஹாரம் மேல்நிலைப் பள்ளிக்கு படிக்க செல்கின்றார்கள்.
நூறு பிள்ளைங்க.
அவர்களுக்கு சரியான நேரத்திற்கு காலையில் பஸ்ஸு வரதில்லை. காலையில் பஸ்ஸு வரணும்னா சரியாக ஏழரைக்கு இங்கே பஸ்ஸு வரணும். அதே போல் மாலை மாலையில் வந்து நாலரை டு அஞ்சுக்குள்ளே பஸ்ஸு வரணும். இது பஸ்ஸு எப்படி வருதுன்னா இப்போ ஏழு டு ஏழரை டு எட்டு மணிக்கு தான் வராங்க. பெற்றோர்கள் யாரும் இங்கே வந்து வசதியானவங்க யாரும் கிடையாது. எல்லாமே கூலி வேலை செய்கிறவங்க. ஒவ்வொரு பேரண்ட்ஸுகளும் ஊர் விட்டு ஊர், மாவட்டம் விட்டு மாவட்டம் எல்லாம் தொழில் செஞ்சு வராங்க. எல்லாருமே ஒரு பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க பெண் பிள்ளைகளை வச்சிருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு சரியான பாதுகாப்பு கிடையாது. ஈவினிங் மாலை வந்து எட்டு மணிக்கு வந்தால் அந்த பிள்ளைங்களை கூட்டிட்டு போகிறதுக்கு ஆள் கிடையாது. அந்த பிள்ளைங்க போய் வீடு சேரணும்னா எல்லாம் பயந்துட்டு ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் சூழ்நிலைகள் மாறக்கூடிய தன்மை இருக்கிறது. அதனால எங்களுடைய பிள்ளைகளுக்கு சரியான பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் அஞ்சரை டு ஆறு மணிக்குள்ள பஸ் வந்து ஊருக்கு வந்து சேரணும். அப்போ வந்துட்டா எங்க பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பாக வந்து வீடு வந்து சேர்ந்துருவாங்க. காரணம் என்னவென்றால் நாங்கள் எங்களை வந்து பிள்ளைங்களை கூட்டி பார்த்துக்கு ஒரு சில பேரண்ட்ஸுகள் மட்டும்தான் இருக்கிறாங்க. ஒரு சில பிள்ளைகளுக்கெல்லாம் எல்லாம் கூலி வேலைக்கு வெளியில போறதுனால அந்த பிள்ளைங்களுக்கு கூட்டி போறதுக்கு ஆள் கிடையாது. அதுங்களே தனிப்பட்ட முறையாக மலையில ஹில்ஸில் ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் போகணும். ஏன்னா பஸ்ஸு இறங்குற இடத்துல இருந்து அதுங்களை பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அப்படியே அந்த பிள்ளைங்க பாதுகாப்பு போனாலையும் அந்த பிள்ளைங்களால படிக்கவும் முடியறதில்ல. காரணம் என்ன, எட்டு மணிக்கு போனால் அலைச்சல், போன உடனே பிள்ளைங்க படுத்துறாங்க. அதுங்க சாப்பாடு தண்ணி அதுங்களே செஞ்சு சாப்பிடணும். ஏன்னா பெற்றோர்கள் இருந்தால் அதுங்க சாப்பாடு செஞ்சு கொடுப்பாங்க. பெற்றோர்களாக வெளியில கூலி வேலைக்கு போறதுனால அதுங்களே போய் சமையல் செஞ்சு அதுங்களே சாப்பிடணும். அந்த சூழ்நிலையில ஒவ்வொரு பிள்ளையும் எந்த பிள்ளையும் படிக்க முடியறதில்ல. போனா பசியில் அப்படியே மயக்கத்துல போய் படுத்துருதுங்க. எந்த பிள்ளைகளும் சரியா படிக்கவும் முடியறதில்ல. அதனால வந்து அஞ்சரை டு ஆறு மணிக்குள்ள எங்களுடைய கிராமத்திற்கு பஸ் வந்தா எங்களுடைய பிள்ளைகளை நன்றாக படிப்பார்கள். எங்களுடைய பிள்ளைகளுக்கு சரியான பாதுகாப்பாக இருக்கா.
அதனால் அரசை நாங்கள் பணிவுடன் பணிவன்புடன் கேட்டுக்கொள்வது, சரியான நேரத்திற்கு அஞ்சரை டு ஆறு மணிக்குள்ள எங்களுடைய வில்லேஜுக்கு பஸ் வந்தால் எங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். இதை நாங்கள் அரசை கேட்டுக்கிறோங்க.